Akilam News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதுமான துப்பாக்கிச் சூடுகள் வெளியான முக்கிய தகவல்கள். மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு அதிகாரிக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. ஹிட்லர் போல் செயற்பட்ட ராஜபக்ச குடும்பம், மொட்டு கட்சிக்கு அனுர அரசு பதிலடி. கிழக்கில் பாடசாலைக்கு முன்னால் கசிப்பு விற்பனை, சிஐடி நடத்திய அதிரடி வேட்டை. யாழில் விசேட சுற்றி வளைப்பு, போதைப் பொருளுடன் பலர் கைது. இலங்கை வரும் சுற்றுலா பயணிகளுக்கான முக்கிய அறிவிப்பு. ஹீட்டரில் இருந்து பாய்ந்த மின்சாரம், பெண்ணொருவர் உயிரிழப்பு. பாரியளவான போதைப் பொருளுடன் பத்மிவின் நெருங்கிய சகாக்கள் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். நாடு முழுவதும் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் பெரும்பாலானவை கூலிக்கு அமர்த்தப்பட்ட துப்பாக்கிதாரிகளால் நடத்தப்படுவதாகவும் அவர்களில் பலருக்கு பாதிக்கப்பட்டவர்களுடன் எவ்வித தொடர்பும் இல்லை என்றும் சமீபத்திய போலீஸ் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. புலனாய்வாளர்களின் கூற்றுப்படி இந்த ஒப்பந்த கொலையாளிகள் பெரும்பாலும் போதைக்கு அடிமையானவர்கள். அவர்கள் முக்கியமாக போதைப் பொருட்களுக்கு பணம் செலுத்துவதற்காக துப்பாக்கிச்சூடு நடத்த ஒப்புக்கொள்கிறார்கள். பெரும்பாலான கொலைகள் 4 லட்சம் தொடக்கம் 5 லட்சம் வரை மட்டுமே கோரப்படுகின்றன. சில சந்தர்ப்பங்களில் துப்பாக்கிச்சூடு நடத்தியவர்களுக்கு பணத்திற்கு பதிலாக போதைப்பொருள் வழங்கப்பட்டுள்ளது என்றும் போலீஸ் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த ஆண்டு ஜனவரி முதல் நாட்டில் 100க்கும் மேற்பட்ட துப்பாக்கிச் சூடுகள் நடந்துள்ளன. இதனால் 52 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த ஆண்டு பதிவான 103 துப்பாக்கிச் சூடு சம்பவங்களில் 76 சம்பவங்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவை. தொடர்ச்சியான நடவடிக்கைகள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற வலையமைப்பை அகற்ற சிறப்பு பணிக்குழுக்கள் அனுப்பப்பட்ட போதிலும் வளர்ந்து வரும் பிரச்சினையை சமாளிக்க இன்னும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் தேவை என்பதை அதிகாரிகள் ஒப்புக்கொண்டுள்ளனர். பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தவும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களால் ஆட்சேர்ப்புக்கு ஆளாகக்கூடிய நபர்களை புனர்வாழ்வு செய்யவும் ஒருங்கிணைந்த திட்டம் திட்டமிடப்பட்டுள்ளதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு அதிகாரி நெவில் வன்னியாராச்சியை கொழும்பு நீதவான் நீதிமன்றம் பிணையில் செல்ல அனுமதி வழங்கியுள்ளது.
28 மில்லியன் ரூபாய் பெறுமதியான சொத்துக்கள் மற்றும் உடைமைகளை சட்டவிரோதமாக சம்பாதித்ததாக சந்தேகத்தின் பேரில் கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். இதன்படி சந்தேக நபரை 50,000 ரூபாய் ரொக்க பிணை மற்றும் 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான 3 சரீர பிணைகளில் செல்ல நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை சந்தேக நபரின் வெளிநாட்டு பயணங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கின் அடுத்த தவணை விசாரணையை ஜனவரி மாதம் 16ஆம் தேதிக்கு நீதவான் ஒத்திவைத்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரசமைப்பின் பிரகாரமே செயற்பட்டு வருகின்றார். இதனால் தான் அரசமைப்பு மீறல் தொடர்பில் அவருக்கு எதிராக ஒரு குற்றச்சாட்டு கூட இல்லை. அவர் சர்வாதிகாரி ஹிட்லர் போல் செயற்படவில்லை. ராஜபக்ச குடும்பத்தினர் தான் ஹிட்லர் போல் செயற்பட்டனர் என பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஹிட்லர் போல் செயற்படுகின்றார் எனவும் ஹிட்லரை தோற்கடிப்பதற்காக அன்று ரஷ்யாவும் அமெரிக்காவும் ஒன்றிணைந்தது போல் எதிரணிகள் ஒன்றுபட வேண்டும் எனவும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் செயலாளர் சாகர காரியவசம் குறிப்பிட்டிருந்தார். இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையிலேயே பொதுமக்கள் பாதுகாப்பு பிரதி அமைச்சர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மஹிந்த ராஜபக்சவும் அவரது குடும்பத்தாரும் தான் ஹிட்லர் போல் செயற்பட்டனர். ஜனநாயகத்துக்கு சமாதி கட்டி சர்வாதிகார ஆட்சியை ஏற்படுத்துவதற்கு 18வது திருத்த சட்டம் மூலம் கொண்டு வரப்பட்டது. இதனை சாகர காரியவசம் மறந்துவிட்டார் போலும். எமது ஜனாதிபதி அரசமைப்பின் பிரகாரமே செயற்படுகின்றார். நாட்டின் சட்டம் என்பது அனைவருக்கும் சமம். இந்த கோட்பாட்டை நாம் மீறப்போவதில்லை என்றும் பிரதி அமைச்சர் சுனில் வட்டகல மேலும் குறிப்பிட்டுள்ளார். மட்டக்களப்பு வாழைச்சேனை முறாவோடை தமிழ் மகா வித்தியாலயத்துக்கு முன்பு நீண்ட காலமாக கசிப்பு விற்பனை நிலையமாக இயங்கி வந்த வீடு ஒன்று முற்றுகையிடப்பட்டுள்ளது. குறித்த வீட்டை முழு நாடுமே ஒன்றாய் போதைப்பொருள் அற்ற தேசத்தை உருவாக்குவோம் எனும் தேசிய செயற்பாடு திட்டத்தின் கீழ் நேற்று போலீசார் சுற்றி வளைத்துள்ளனர். இதன்போது 100 லிட்டர் கசிப்புடன் வியாபாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக கிழக்கு மாகாண குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி போலீஸ் பரிசோதகர் டி மேனன் தெரிவித்துள்ளார். கிழக்கு மாகாண குற்றத்தடுப்பு பிரிவுக்கு கிடைத்த தகவல் ஒன்றின் பிரகாரம் கிழக்கு மாகாண பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி வருண ஜெயசுந்தரவின் ஆலோசனையில் இந்த முற்றுகை நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் குறித்த வீட்டில் கைது செய்யப்பட்டவர் நீண்டகாலமாக கசிப்பு விற்பனையில் ஈடுபட்டு வந்துள்ளதாகவும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. அத்துடன் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த வாழைச்சேனை போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் போலீசார் நடத்திய சுற்றி வளைப்பு சோதனை நடவடிக்கைகளின் போது கடந்த 3 நாளில் போதைப் பொருளை உடைமையில் வைத்திருந்த தொடர்பில் இருந்த குற்றச்சாட்டில் 8 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். 160 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் 2 சந்தேக நபர்களும் போதை மாத்திரை, ஹெரோயின், மாவா என்பனவற்றுடன் 6 சந்தேக நபர்களும் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதான சந்தேக நபர்களிடம் மேலதிக விசாரணைகளை நடத்தி யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இலங்கைக்கு வரும் அனைத்து குறுகிய கால சுற்றுலா பயணிகளும் 2025 அக்டோபர் 15 முதல் மின்னணு பயண அங்கீகாரத்தை பெற வேண்டும் என்ற குடிவரவு மற்றும் குடியகல்வு துறையின் முன்னைய அறிவிப்பு திரும்ப பெறப்பட்டுள்ளது. 2025 அக்டோபர் 13 அன்று வெளியிடப்பட்ட முடிவு மறு அறிவிப்பு வரும் வரை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக திணைக்களம் உறுதிப்படுத்தியுள்ளது. மேலும் அனைத்து ETA மற்றும் விசா வழங்கும் சேவைகளும் தற்போதுள்ள நடைமுறைகளின் கீழ் தொடர்ந்து செயற்படும். எனவே பயணிகள் அக்டோபர் 15 2025க்கு முன்பு இருந்த அதே செயல்முறையின் கீழ் விசாக்களுக்கு விண்ணப்பிக்கலாம் என குடிவரவு குடியகல்வு திணைக்களம் அறிவித்துள்ளது. பொக்காவல ரம்புக்வெல பிரதேசத்தில் நேற்றிரவு மின்சாரம் தாக்கியதில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மின்சார ஹீட்டர் ஒன்றில் இருந்தே இவ்வாறு மின்சாரம் பாய்ந்துள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்தவர் கண்டி ரம்புக்வெல பிரதேசத்தைச் சேர்ந்த 35 வயதான பெண் ஆவார். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை பொக்காவல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வத்தளை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட பள்ளியவத்தை பிரதேசத்தில் 3.5 கோடி ரூபாய் பெறுமதியான ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்ட சம்பவம் தொடர்பில் தற்போது தடுப்பு காவலில் உள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியும் போதைப்பொருள் கடத்தல்காரருமான ஹெகல் பத்திர பத்மேவின் 3 சகாக்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்கான அரசாங்கத்தின் புதிய வேலை திட்டமான முழு நாடும் ஒன்றாக தேசிய செயற்பாட்டின் கீழ் இந்த சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி நேற்று மாலை மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் இந்த கைது இடம்பெற்றுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் 25, 21 மற்றும் 28 வயதான வத்தளை, பள்ளியவத்தை, அவரக்கொட்டுவ மற்றும் கலகதுவ ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. இந்த சுற்றி வளைப்பின் போது சந்தேக நபர்களிடமிருந்து 2 கிலோ 165 கிராம் ஐஸ் போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட 3 சந்தேக நபர்களும் இன்று வெலிசர நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு தடுப்பு காவல் உத்தரவு பெறப்படவுள்ளதாக மேலதிக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.